இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் mugil veerappan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆனந்தன் அவர் மேலே இப்போ பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு குற்றச்சாட்டுகள்லாம் இப்போ இடையில வந்துட்டு இருக்கிறதா பார்க்குறோம். அவருடைய மகளுடைய கணவர், அவருடைய மருமகன் வந்து தனக்கு ஒரு கொலை மிரட்டல் இருக்குது, என்னை எப்படியாவது என் மகள், அதாவது மகள்கிட்டேருந்து பிரித்து வச்சிடணும், பல இடங்களில் எனக்கு வந்து அம்பத்தூர் பல பகுதியில் எனக்கு ஒரு மிரட்டல் கொடுக்கறதுக்கான கூலிப்படையை வச்சு ஆட்கள்லாம் பார்க்குறாங்க, எனக்கு என்ன நடந்தாலும் என்னுடைய மாமா, அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆனந்தன் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறதா பார்க்குறோம். என்ன பிரச்சனை, அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னு, அவர் டார்கெட் செய்யப்படுறாரா இல்லை ஒரு இது என்ன பிரச்சனை இப்போ அவருக்கு?
மகளை காதல் திருமணம் செய்திருக்கிறார். ஒரு பெண் குழந்தை இருக்கிறது.
சாதி மறுப்பு திருமணமா?
இவங்க என்ன ஒரே ஜாதி தானே. ஆனந்தன் பட்டாபிராம் பகுதிகளில் தன்னுடைய ரவுடிசத்தை காட்டுவதற்காக பல வகைகளில் செயல்பட்டிருக்கிறார் என்பதற்கு சான்று நிறையவே இருக்கிறது. அங்கே இளங்கோ என்கிற ஒரு பெரிய ரவுடி,
ம்
அந்த ரவுடியை இவர் எதிர்க்கிறார். நீ டானா நான் டானா, தொழில் போட்டியாக இருந்தாலும் சரி, அதில் வந்து இளங்கோ கை ஓங்குது.
ம்
அவர் பண்ணுகிற ரவுடிசம் வெல்லுது. அவர் படிப்பறிவு இல்லாதவர். ஆனந்தன் ஒரு வழக்கறிஞர், ஆனால் இவர் அங்கே ஆமாம் சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர்.
சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர்.
இவர் வந்து அங்கே வெல்ல முடியலை. வெல்ல முடியாத இந்த அந்த சோர்வு அவரை ஒரு மாநில தலைவராக்க வேண்டும் என்பதற்காக பிஎஸ்பியிலே நாம் ஒரு மாநில தலைவர் ஆகிவிட்டால் பட்டாபிராம் இளங்கோ போன்றவர்களெல்லாம் காணாமல் செய்து விடலாம் என்பது கணக்கு.
ம்
இப்போ மருமகனுக்கும் அதே நிலைமைத்தான் இவர் கையில் எடுக்கிறார். ஏன்னா தனது மகளை அத்துமீறி கூட்டி சென்று விட்டார். ஆனந்தன் பார்வையில் இல்லாதவாறு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். குழந்தையும் பிறந்திருக்கிறது. இதை இந்த பதவியை வைத்துக்கொண்டு ஆனந்தன் ஆடுகிற ஆட்டங்களுக்கு சான்றுதான் மருமகன் இன்றைக்கு தலைமறை வாழ்க்கை நடத்தி இருந்தாலும் கூட ஊடகத்தில் வந்து அவர் வெளிச்சம் காட்டி, நான் ஆனந்தன் மருமகன், என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, என் உயிரை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்திருக்கிறது என்றால் நாம் யார் பக்கம் நிற்பது? ஆனந்தன் என்கிற ஒரு இது போன்ற ரவுடிசம் செய்யக்கூடிய தலைவர்களை நான் கேட்குறேன். ஆனால் armstrong என்கிற மாபெரும் மகத்தான மண்ணுரிமை கருப்பர் நகரத்தின் காவிய தலைவன் எங்கேயாவது அவர் பேட்டி கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்திய அளவில் எந்த மாநிலத்திலும் பெண்கள் தலைமை பொறுப்பு ஏற்கவில்லை. தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு ஒரு பெண் ஆளுமை தேவை என்று எண்ணியிருந்த போதுதான் திருமதி armstrong அவர்களை இந்த பதவியிலே அமர்த்துவதற்கு மாயாவதி முயற்சித்தார்.
திருமதி armstrong அவர்கள் சொன்னார்கள், நான் இதிலிருந்து தேறுவதற்கே பல ஆண்டுகள் ஆகும், வேறு யாரிடமாவது அந்த பதவியை கொடுத்து களப்பணியாற்றச் சொல்லுங்கள், நான் கண்காணித்துக் கொள்ளுகிறேன் என்று தான் சொன்னார். அந்த அடிப்படையில் தான் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளராக திருமதி armstrong அவர்களையும், கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் armstrong அவருடைய பதவியை ஆனந்தன் போன்ற தருதலைகளுக்கும் தலைமை கொடுத்தது. இன்றைக்கு என்ன நடக்கிறது?
ம்.
அந்நியார் குடும்பத்தை சிதைக்கிறார்கள். சிதைத்ததின் விளைவு அண்ணன் எழுப்பி அழகாக மாளிகை கட்ட வேண்டும் என்ற ஒரு மனமகிழ்வியோடு இருந்து கொண்டிருந்த அண்ணன் armstrong அவருடைய சொந்த மனையில் வீடை எழுப்புகிற கால் பகுதியிலேயே காலை வெட்டி காலியாக்கினார்கள் அண்ணனை. அண்ணனுக்கு ஒரு பகுதி, தம்பிக்கு ஒரு பகுதி என்று தரம் பிரித்தார் அண்ணன் armstrong. தன் மகள் விளையாடுகிற அற்புத இடத்தை கீழ்த்தளத்தில் தன் மகளுக்காக வடிவமைத்த இடத்தை பொறியாளரை சந்தித்துவிட்டு ஒரு பார்வை மகள் விளையாடுகிற இடம் எப்படி அமைய வேண்டும் என்பதற்காக கலந்து பேசுவதற்காக வந்த நேரத்தில் படுகொலை செய்த படுகொலையாளர்கள் அவருடைய பதவியை இன்றைக்கு அலங்கரித்து கொண்டிருக்கிற அல்ல அல்லோகலப்பட்டு கொண்டிருக்கிற ஆனந்தன் அவர்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய சொந்த தம்பியாக இருக்கக்கூடிய க்ளோஸ் என்பவரை பிரிக்கிறார் குடும்பத்தில்.
ம்.
க்ளோஸ் யார்? 1996களில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தை வடசென்னையில் ஒரு மாபெரும் இயக்கமாக வளர்த்தெடுத்த ஏழுமலை நாயக்கரை படுகொலை செய்த வழக்கில் குற்றவாளி என்று சொல்லப்பட்டவர் க்ளோஸ். அண்ணன் பாதுகாத்தார். தம்பியை இந்த வழக்கிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று போராடினார்
armstrong குடும்பத்துக்குள்ளேயே ஒரு பிளவை ஏற்படுத்துறாரு அப்படி சொல்றீங்களா?
ஆனந்தன். அதைத்தான் இப்போ சொல்லி வரேன்.
ம்.
அந்த குளோஸ் அவர்கள் ஒரு மத போதகராக வர வேண்டும் என்று அண்ணன் விரும்பியபடி வாழ்க்கையை தொடங்கிய குளோஸ் இன்றைக்கு அந்நியாரை எதிர்த்து ஆனந்தன் பக்கம் போய் நின்று மாநில பொதுச் செயலாளர் பதவியை வாங்கி கொண்டு களமாடுகிறார். அது மட்டுமல்ல, அண்ணனுடைய மூத்த அண்ணன், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்களுடைய மூத்தவர், இன்னும் சொல்ல போனால் அண்ணனை வளர்த்தெடுப்பதற்கு பெரம்பூர் பகுதிகளில் இருக்கிற வீதிகளில் ஒவ்வொன்றையும் காட்டி காட்டி தன் தம்பியை வளர்த்தெடுத்த பெருமகன் அண்ணனுடைய அண்ணன் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வங்கியிலே மேலாளராக வேலை செய்து கொண்டிருக்கிற போது சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளைக்காரர்கள் அந்த வங்கியிலே நுழைந்து மேலாளரை சுட்டு கொண்டு விட்டு பணத்தை கொள்ளையடிக்கிற சம்பவம் நடைபெற்றது.
ம்.
அண்ணனுடைய அண்ணன் அங்குதான் இறந்து போனார். அவருடைய பிள்ளை அண்ணனுடைய அண்ணன் பிள்ளை ரீகன் அவரை இன்னைக்கு மாநில செயலாளராக ஆனந்தன் நியமித்திருக்கிறார்.
ம்.
குடும்பத்திற்குள் குழப்படியை உருவாக்கி, குடும்பத்தை பிரித்து, குடும்பத்தை நாசகரமாக்கி நிறைய தொழில்களை அண்ணன் மேற்பார்வையிட்டு பார்த்து கொண்டிருந்தார். அண்ணனுக்கொன்று தம்பிக்கொன்று தொழில்களை பிரித்து கொடுத்து பார்க்க செய்தார். அந்த தொழிலிலும் இன்றைக்கு இடைஞ்சல் ஏற்பட்டிருக்கிறது. வீடு கட்டுவதிலும் இடைஞ்சலை ஏற்படுத்தி இருக்கிறார் இந்த ஆனந்தன் அவர்கள் என்றால் கட்சியை பிளவுபடுத்துகிறார், குடும்பத்தை பிளவுபடுத்துகிறார். ஏன்? தன் குடும்பத்துக்குள்ளேயே பிளவுபடுத்தி கொண்ட ஆனந்தன். அடுத்து யாரெல்லாம் பிரிக்கிறார்னு பாருங்க. மாற்று இருதய அறுவை சிகிச்சை, பிளாஸ்டிக் சர்ஜரி செய்ய வேண்டும் என்று அண்ணன் armstrong இடத்துல கதறி கதறி அழுத ஒரு பெண்மணியிடம் கைப்பிடித்து சொன்னார், உன் கணவனை நான் காப்பாற்றித் தருகிறேன், என்னை நம்பி அவன் வந்திருக்கிறான், அந்த குடும்பத்தை நான் தலை தூக்கி விடுகிறதற்கு தலைவனாக நிற்கிறேன், கவலைப்படாதே என்று சொல்லிவிட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்வதற்கு 8 லட்சம் ரூபாய் தேவைப்படும் என்கிற போது கூடுதலாக வந்தாலும் பரவாயில்லை, தம்பி பிழைக்க வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்த ஒரு தலைவன் கரம் பிடித்து நடந்த ஒரு நபர் மாநில பொதுச் செயலாளராக இன்னைக்கு பெரியார் அன்பன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர்தான் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்டவர் அண்ணனுடைய கைகளால்.
ம்.
அண்ணனின் இதயம் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற, அண்ணனின் கோட்பாடுகளை உள்வாங்கிக் கொண்டிருக்கிற, அண்ணனுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் கட்டிய தாலியை கூட நான் அவிழ்க்க மாட்டேன், அவன் என்னுடன் வாழ்கிறான், என் கணவர் என்னோடு தான் இருக்கிறார் என்று உலகத்திற்கு பறைசாற்றி பொற்கொடி என்கிற பெயரை என்னை அழைக்காதீர்கள் திருமதி armstrong என்று அகிலத்திற்கும் அறிவித்த திருமதி armstrong அவர்களை இன்றைக்கு இந்த பெரியார் அன்பன் போன்றவர்கள் ஆனந்த் பக்கம் போய் நின்று கொண்டு இருக்கிறார்கள். ஆலோசகராக நீண்ட காலம்.
இல்லை, இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ கொலை வழக்கை வந்து இவங்க கட்சியில் கொலை வழக்குகளை நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி இடத்துல ஒப்படைக்கிறாங்க. இப்போது ஏற்கனவே பின்னோட்டங்கள்லாம் நான் பார்க்குறேன். armstrong கொலையில் இப்போ ஓ மேலே எனக்கு சந்தேகம் வருது அப்படின்னு பல பேர் சந்தேகத்தை ஆனந்தன் மேலேயே திருப்புறாங்க.
இப்போ அதுக்கு தான் வர்றேன், நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் வர்றேன்.
ம்.
அடுத்து என்ன செய்கிறாங்க, செய்சங்கர்னு ஒருத்தர் அண்ணனுடைய மொழிபெயர்ப்பாளர். அண்ணன் தமிழில் பேசினா இந்திக்காரர்கள் வருகிற போது இந்தியிலே சொல்லுவது, இந்திக்காரர்கள் பேசுவதை தமிழிலே மொழிபெயர்த்து அண்ணனிடம் சொல்லுகிற ஜெய்சங்கர் அவரை பிரித்து கொண்டு போய் மாநில செயலாளர் பதவியை கொடுத்து வைத்திருக்கிறார்.
ம். ம்.
அடுத்து பாருங்க, அண்ணனின் ஆலோசகராக நீண்ட காலம் இருந்து அண்ணனிடமே ஆலோசகர், அண்ணனுக்கும் ஆலோசகர், அப்படி ஒரு பதவியில் இருந்த இடும்பனை பிரித்து மாநில செயலாளர் என்கிற பதவியை கொடுக்கிறார்.
அண்ணன் நிழலாகவே பயணித்தவர் ஆசிரியர் KS மோகன், அவரையும் பிரித்து மாநில செயலாளர் பதவியை கொடுக்கிறார். சாதாரண பதவியெல்லாம் இல்லை.
ம்.
ஆக அண்ணனால் வார்க்கப்பட்டவர்கள், அண்ணனால் நேசிக்கப்பட்டவர்கள், அண்ணனால் உருவாக்கப்பட்டவர்கள், அண்ணனால் பதவி சுகத்தை அனுபவித்தவர்கள் எல்லாம் அண்ணனுக்கு துரோகிகளாக இருந்து கொண்டு இன்றைக்கு ஆனந்தன் பக்கம் நின்று கொண்டு குடும்பத்திற்கே துரோகத்தை செய்து கொண்டிருக்கிற காரணத்தால் பெரிய பிளவை இன்றைக்கு ஆனந்தன் உருவாக்கி வைத்திருக்கிறார் என்றால், அந்நியாரை ஒரு A4 size பேப்பரில் போய் ஒரு கடிதத்தை எழுதி ராஜாராம் என்கிற மேலிட பார்வையாளர், முன்னாள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர். சரி, ஆனந்தன் யார்? அண்ணன் தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிற போது வடமாநிலத்திலிருந்து வருகை தருகிற பிஎஸ்பியினுடைய மூத்த தலைவர்களை தங்க வைப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து கொடுத்தவர். ஹயத் ஹோட்டல் இருக்குல்ல,
ம்.
அறிவாலயத்துக்கும் பக்கத்தில், அந்த ஹயத் ஹோட்டலில் ஆனந்தன் ஒரு மெம்பர்.
ம். ம்.
அதனால் வருகிற தலைவர்கள்லாம் அங்கே தான் தங்க வைக்கிறது. தலைவர்களுக்கு தேவையான மதுக்கள், மாதுக்கள், உணவுகள், உபசரிப்புகள் இதெல்லாம் ஆனந்தன் தான் பார்ப்பார். இன்றும் பார்த்து கொண்டிருக்கிறார். அண்ணனுக்கு எந்த உண்மையிலையும் சொல்கிறது இல்லை. ஏன்னா அண்ணனை எவராலும் கிட்ட நெருங்க முடியாது. அண்ணன் ஒரு பார்வை பார்த்தாலே அலறுகிற கூட்டம் இவர்கள் எல்லாம். டேவிட்னு ஒருத்தர், மாநில இளைஞரணி தலைவர். இப்போ இந்த டேவிட் யாருன்னா இல்லீகல் பிஸ்னஸில் கை தேர்ந்தவர்.
ம்.
அது என்னென்ன பிஸ்னஸ்ன்னு நான் இப்போ ஊடக மையத்தில் சொல்ல முடியாது. இல்லீகலாக செய்வார் நிறைய. வட இந்தியாவிலிருந்து வருகை தருகிற bsp தலைவர்களுக்கு என்ன வேணுமோ அவர் தான் எல்லாமே.
ம்.
அவருக்கு இன்னைக்கு மாநில இளைஞரணி செயலாளர் பதவி. அவருக்கு பக்கபலமாக தாளம் போடுகிற டேவிட்டுக்கு உறுதுணையாக இருக்கிற
ம்.
டேவிட்டும் இந்த பெண்மணியும் ஒன்றாக இருந்து வட இந்திய தலைவர்களை உபசரிக்கிற வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் கல்பனா என்கிற ஒரு அம்மையாருக்குத்தான் இன்றைக்கு மாநில மகளிர் அணி தலைவி. எப்படி இருக்குது கட்சி, என்ன லட்சணத்தில் இருக்குன்னு பாருங்க. ஆளுமை மிக்க கருப்பர் நகரத்தின் தங்க தலைவர் armstrong இந்த வேலையவா செய்தார்?
ம்.
நீங்கள் சால்வை ஒன்று வாங்கிட்டு போனீங்கன்னா அண்ணனுக்கு திட்டி போடுவார் உங்களை. இல்லைண்ணே மரியாதை நிமித்தம் தான் நோட்டுகளை வாங்கியாந்து கொடுங்க, சேரிகளுக்கு கொண்டு போய் இல்லாதவர்களுக்கு கொடுத்து படிக்க வைக்கிறேன் என்று அழகு பார்த்த பெருமகன் armstrong. அந்த மாபெரும் தலைவனின் நிழலில் வாழ்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு துரோகிகளாக எந்த அண்ணனால் மனம் கவரப்பட்டு, எந்த அண்ணனால் மனது பறிக்கப்பட்டு.
இல்ல, விஷயத்துக்குள்ள வருவோம். அந்த அவங்க மனைவியை தான் வந்து சிபிஐ வழக்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி திருப்புறாங்க. இப்போது கட்சியினுடைய மேல் தலைமையை வந்து இப்போ இந்த விஷயத்தை என்ன பார்வை பார்க்குறாங்க? அவங்களும் ஆனந்தன் பக்கம் தான் இருக்கிறாங்களா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது, கொலை வழக்கு சார்ந்த விஷயங்களில் இப்போ இவர் மேலே இவர் சிபிஐக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவர் மேலே அந்த சந்தேகத்தை கலப்புறதை எப்படி பார்க்கறது?
இப்போ இந்த ராஜாராம் அப்படிங்கிற ஒரு மேலிட பொறுப்பாளர் அவருடைய கையெழுத்து போட்டதாக சொல்லப்படுகிற A4 size பேப்பரில் அந்நியாரை வந்து குடும்பத்தை கவனிக்க வேண்டும், குழந்தையை பார்க்க வேண்டும், அண்ணனுடைய வழக்கை சிபிஐக்கு மாற்றி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று ஒரு கட்சி தலைமை சொல்லுமா? இந்த கேள்வி இருக்குல்ல.
ம்.
முதல்ல ஒரு கட்சியிலேருந்து ஒரு பொறுப்பை பறிக்கணும்னா மேலிட தலைவர் வந்து என்ன செய்வாங்க? உங்கள் மீது வரும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் உங்களுடைய பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், முதல் கடிதம். அதுக்கு அவங்க பதில் எழுதுவாங்க. அந்த பதிலில் வந்து சாட்டிஸ்ஃபைடு ஆகலை அகில இந்திய தலைமைனா உங்களை தற்காலிகமாக 3 மாத காலம் 6 மாத காலத்திற்கு கட்சியை விட்டு நீக்கி வைக்கணும். இதானே ப்ரொசீஜர்.
ம்.
வீட்டை பாருங்கள், குழந்தையை பாருங்கள், இது என்ன அணுகுமுறை? சிபிஐ வழக்கை போய் பாருங்கன்னா அப்போ நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? ஆனந்தன் அந்த சிபிஐ வழக்கை நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று தானே படுத்து நெட்டாங்கடையாக கடந்துட்டு பதவியை வாங்கிட்டு போனார். சரி, அகில இந்திய தலைமையிடம் அன்னியார் அவர்கள், திருமதி armstrong அவர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டவர். இன்றும் மாயாவதியோடு நேரடியாக பேசக்கூடிய வல்லமை படைத்தவர். அப்படி ஒரு நிலைப்பாடை அகில இந்திய தலைமை எடுக்கவே இல்லை என்கிற செய்தி நம்மளுக்கு வந்துருச்சு. அப்போ இந்த போர்ஜரி கடிதம் எழுதியது யார்?
ம்.
ராஜாராம், ஆனந்தன்.
ம்.
இவங்க 2 பேரை மேலேயும் இப்போ சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கு தான் நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் வழக்கறிஞர் அணி படையோடு அந்நியார் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த போலி கடிதத்தின் மூலமாக ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளரை எப்படி ஒரு மாநில தலைவர் நீக்க முடியும்?
ம்.
அகில இந்திய தலைமையை நியமித்த ஒரு பொறுப்பை எப்படி மாநில தலைவர் நீக்க முடியும்? இந்த பட்டறிவு கூட இல்லையா? அவ்வளவு முட்டாள்களா அந்நியார் பக்கம் நிற்கக்கூடியவர்கள்?
ம்.
ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அண்ணியினுடைய கரத்தை தூக்கி பிடித்து கொண்டு இன்னைக்கு களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஆனந்தனுக்காக, ஆனந்தன் யார்? அவர் முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருக்கிறத விட கட்சிக்காரங்களே சொல்லுவாங்க, நாங்கள் பார்த்ததே இல்லை. ஒரே ஒரு முறை தேர்தலில் நின்னார், அவர் 10,000 ஓட்டு வாங்கியதாக சொல்லப்படுகிறது.
ம்.
எந்த அறிமுகமும் இல்லாத ஆனந்தன் அந்நியார் காலிலே விழுந்து பதவி சுகத்தை அனுபவித்துக் கொண்டு இன்றைக்கு அந்நியாரையும் மிரட்டுகிறார், தன் பெண்ணுடைய கணவரையும் மிரட்டுகிறார் என்றால் இவருடைய ரவுடிசத்தை இப்பொழுதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, அகில இந்திய தலைமை இந்த 2 பொறுப்பாளர்களை நியமித்தது.
ம்.
பல்லாவரத்திலே நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். யார்? ராஜாராமும் ராம்சி கௌதமும்.
ம்.
அந்நியார் பேசியதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வீதியிலே நின்று பேசுகிறார்கள்.
ம்.
ஆனந்தன் நடத்துகிற ஒரு 10-20 பேர் கூட்டங்களில் ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொள்வதில்லை. உண்மையான பகுஜன் சமாஜ் தலைவர் தொண்டர்கள் கலந்து கொள்வதில்லை. விலைக்கு ஆள் பிடிக்கிற ஏற்பாட்டைத்தான் ஆனந்தன் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப கட்சியை வழிநடத்தக்கூடியவர்கள் கோட்பாடுகளை உறுதிப்படுத்தக்கூடியவர்கள் தான் இந்த மண்ணிற்கு தேவை என்கிற வகையில்தான் இன்றைக்கு அண்ணனால் உருவாக்கப்பட்டவர்கள் அந்நியாரால் மட்டும்தான் தமிழ்நாடு தலைமைக்கு தலைமையேற்று நடத்த முடியும் bsp என்கிற காரணத்தால் இன்றைக்கு அந்நியார் பக்கம் வந்து நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம்.
ம்.
அந்நியார் இன்று வெள்ளிக்கிழமை, அண்ணன் இறந்த கிழமை. ஆகையால் இன்றைக்கு குறைந்தபட்சம் ஒரு 1000 1500 பேராவது அண்ணன் படுத்து உறங்குகிற அரச மரத்து போதி மரத்து நிழலில் மதிய உணவை பரிமாறிக்கொண்டிருப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். வாரந்தோறும் நடக்கிறது.
ம்.
ஆக மக்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறார். பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்களை கொண்டு போய் கொடுக்கிறார். தெருக்களில் சாலையோரங்களில் படுத்து உறங்குகிற அப்பாவி மக்களுக்காக ஆடைகளை எடுத்து கொடுக்கிறார்.
ம்.
களப்பணியாளர் யார்? அண்ணனுடைய கனவுகளை தாங்கி பிடிக்கிற இடத்தில் கரம் பிடித்து நடத்துகிற பாங்கினை திருமதி armstrong அவர்கள் உள்வாங்கிக் கொண்டதால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் bsp தலைத்தோங்க காத்திருக்கிறது. ஆனந்தன் போன்ற இருதலை கொம்பிகள், துரோகிகள் இந்த மண்ணிலே தொடர்ந்து நீடிக்கத்தான் செய்கிறார்கள். அகில இந்திய தலைமை விரைவில் திருமதி armstrong அவர்களை தலைவராக நியமிக்க காத்திருக்கிறது என்பதையும் நான் தகவலாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டேன்.
சரிங்கண்ணா. armstrong அவர்களுடைய அவர்கள் மனைவி இப்போது அந்த கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அது வந்து மேல் நடவடிக்கைகள் என்ன நடக்குது? அந்த ஆனந்தன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர், அது அவருடைய மருமகனுக்கு எந்த மாதிரியான மிரட்டல் இருக்குது? உண்மையாகவே இந்த ஆனந்தனுடைய கடந்த காலம் என்ன, இப்பொழுது கட்சிக்குள்ளே என்ன செய்துட்ருக்கார் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.